Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, சந்தர்ப்பங்களை தவறவிடாதிருங்கள். இன்றைய தியான வசனம் ஏசாயா 55ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். தியானம். ஆண்டவராகிய இயேசுவின் 12 அப்போஸ்தலர்களில் ஒருவனாகிய யூதாஸ் தன்னுடைய ஆண்டவராகிய இயேசுவை காட்டிக் கொடுக்கும்படி திரளான ஜனங்களோடு வந்தபோது அவன் ரபி வாழ்க என்று சொல்லி அவரை முத்தம் செய்தான். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு அவனை நோக்கி, சிநேகிதனே, என்னத்திற்காக வந்திருக்கிறாய் என்றார். ஆனாலும் அவன் அந்த சந்தர்ப்பத்திலும் கயவர்களோடு தான் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை நிறைவேற்றும்படி ஆண்டவராகிய இயேசுவை முத்தமிட்டு காட்டிக் கொடுத்தான். ஏறத்தாழ 3.5 வருடங்களாக ஆண்டவரோடு உணவுண்டவன், மனம் திரும்புதலை குறித்து பிரசங்கம் செய்தவன், மன்னிப்பை குறித்து நன்கு அறிந்திருந்தவன். ஆனாலும் அவன் ஆரம்பத்திலிருந்து தன் மனதை கடினப்படுத்துகின்றவனாகவும் திருடனாகவும் இருந்தான். கிடைக்கும் அருமையான சந்தர்ப்பங்களை பயன்படுத்தாமல் முடிவிலே வழி தெரியாமல் தன்னையே தான் மாய்த்து கொண்டான். இன்று தங்களை விசுவாச மார்க்கத்தார் என்று சொல்லிக் கொள்ளும் ஒரு கூட்டம் ஒரு முறை மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டால் போதும், அதன் பின்பு எப்படியும் வாழ்ந்து கொள்ளலாம் என்று மனம் திரும்புதலையும் பரிசுத்தமாகுதலையும் குறித்து தவறாக உபதேசித்து வருகின்றார்கள். இவர்கள் தங்கள் ஸ்தாபனங்களின் வாசல்களை விசாலமாக்குவதால் அநேகர் அந்த வாசல் வழியாக இலகுவாக நுழைந்து துணிகரமான பாவங்களை செய்கின்றார்கள். நீங்களோ அவ்வண்ணமாக கர்த்தரை அறியவில்லை. யூதாஸ் ஆண்டவராகிய இயேசுவின் அழைப்பை ஏற்றுக்கொண்டு அவருக்கு பின்பாக சென்றவன். ஆனால் அவன் மனமோ அவரோடு இசைந்திருக்கவில்லை. எனவே நாம் பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே காத்துக்கொள்ள வேண்டும். நமக்கு கிடைக்கும் முதலாவது சந்தர்ப்பத்திலே நல்ல அறிக்கை செய்து மனம் திரும்பி இயேசுவின் சாயலிலே வளர்ந்து பெருக வேண்டும். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன். அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். துன்மார்க்கனுக்கு அத்தனை சிலாக்கியம் என்றால் தேவ பிள்ளைகளாகிய நமக்கு பிதாவானவர் இரங்காதிருப்பாரோ? நிச்சயம் இரக்கம் செய்வார். ஜெபம் செய்வோம். நித்திய ஜீவனுக்கென்று என்னை அழைத்த தேவனே, நான் உம்மோடு வாழும் வாழ்க்கையை மேன்மையாக கருதி உம்முடைய வழியிலே நடக்கும்படிக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.